நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் முதல் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு. கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று காலை பதினொன்று இருபத்தி ஒன்று வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு இருபத்தி ஏழு வரை சதயம், பின்பு பூரட்டாதி. நாமயோகம் இன்று காலை எட்டு நாற்பத்தி இரண்டு வரை திருத்தி, பின்பு சூலம். கரணம் இன்று அதிகாலை பன்னிரண்டு இருபத்தி ஐந்து வரை கரசை, பின்பு காலை பதினொன்று இருபத்தி ஒன்று வரை வனிசை, பின்பு இரவு பத்து பதினைந்து வரை பத்திரை, பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு இரண்டு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் இரண்டு இருபத்தி ஏழு வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய பண்டிகைகள்: திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ ஆண்டாள் மூலவருக்கு அலங்கார திருமஞ்சன சேவை. திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவர் வாகனத்தில் புறப்பாடு. இன்று குலதெய்வத்தை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று பௌர்ணமி. இன்றைய நாளின் சிறப்புகள்: பழைய கணக்குகளை முடிப்பதற்கு சிறந்த நாள். அபிஷேகம் செய்வதற்கு உகந்த நாள். குருமார்களை சந்திக்க நல்ல நாள். கால்நடை பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள ஏற்ற நாள்.
இன்று பிறந்தநாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எதிலும் வெற்றியை காண்பவர்கள். நியாயம் மற்றும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். தந்திரக்காரர்களாய் இருப்பார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பார்கள். ஆனாலும் தான் நினைப்பதை சரி என்கிற மனப்போக்கு கொண்டவர்கள். நல்லவர்களுக்கு நல்லவராகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் திகழ்வார்கள். அதனாலேயே இவரை பலருக்கும் பிடிக்கும்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். கடற்கரையில் இருப்பது போல் கனவு கண்டால் வாழ்வில் உயர்வு உண்டாகும் என்பதை குறிக்கிறது. இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களின் மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கும். உத்தியோக பணிகளில் மாற்றமான வாய்ப்புகள் அமையும். மனதிற்கு பிடித்த செயல்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள்.
எதிர்பார்த்திருந்த அனைத்து காரியங்களும் வெற்றி கிடைக்கும். வியாபார செயல்களில் முதலீடுகளை மேம்படுத்துவதற்கான சூழல் அமையும். பழக்க வழக்கங்களில் புதுமை ஏற்படும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதுமையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களின் புதிய முயற்சிகளில் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். வீடு மற்றும் வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். உலகியல் நடவடிக்கை மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். சுபகாரிய செயல்பாடுகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் பக்குவம் பிறக்கும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் பணிகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆன்மீக செயல்களில் புரிதல் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவரிடம் மனமிட்டு பேசுவீர்கள். நெருக்கமானவர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். வியாபார பணிகளில் போட்டி குறையும். பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார நெருக்கடிகள் குறையும். புனர்பூச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள் மேம்படும். நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பழைய நினைவுகளால் ஒருவித சோர்வு உண்டாகும். குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும். உயரதிகாரிகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். சவாலான பணிகளை சாதுரியமாக செய்து முடிப்பீர்கள். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். செய்யும் செயல்களில் இருந்து வந்த தடைகள் குறையும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்கும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையான சூழல் அமையும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். செய்யும் செயல்களில் இருந்து வந்த தடைகள் குறையும். புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உண்டாகும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னிராசி நேர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் சாதகமாக அமையும். பணிகளில் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். நெருக்கமானவர்களிடத்தில் கோபமின்றி செயல்படவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். மற்றவர்களிடம் எதிர்பார்த்திருந்த உதவிகள் சாதகமாக அமையும். உடனிருப்பவர்களிடம் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஊக்கத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். அஸ்தம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். சித்திர நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் திருப்தியான சூழல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். துலாம் ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய வேலை மற்றும் அதை சார்ந்த முயற்சிகளுக்கு உண்டான பலன் கிடைக்கும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்பு குறையக்கூடும். நிலுவையில் இருந்த பணவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இலக்கியம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு புதுவிதமான சிந்தனை ஏற்படும். மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முன்னோர்களின் சொத்துக்கள் கிடைப்பதற்கான சூழல் உண்டாகும். எதிர்பாராத சுப செலவுகள் மூலம் சேமிப்பு குறையக்கூடும். நிலுவையில் இருந்த தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். சுவாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். விசாகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிகராசி நேர்களே, இன்று உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். எதிர்பார்த்திருந்த சில வாய்ப்புகள் சாதகமாக அமையும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். உத்தியோக பணியில் மதிப்பு அதிகரிக்கும். சகோதரர்கள் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அனுஷம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். கேட்டை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் முயற்சிக்கேற்ப வெற்றியும் பாராட்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதுவிதமான கனவுகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றத்துக்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். முத்திரை பணியில் இருப்பவர்களுக்கு மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். புதுவிதமான ஆடைகளை அணிந்து மனமகிழ்வீர்கள். மனதில் இருக்கும் கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். பூராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த பிரச்சனைகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் உறவினர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். இழுபறியான செயல்களை சாதரணமாக செய்து முடிப்பீர்கள். வேலையாட்கள் மூலம் அனுகூலமான சூழ்நிலை உண்டாகும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். உத்திராட நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தோற்றப்பொழிவு பற்றி சிந்தனை அதிகரிக்கும். காப்பீடு சார்ந்த செயல்களில் லாபம் உண்டாகும். வித்தியாசமான கற்பனையான சூழல் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக பணியில் பொறுப்புகள் குறையும். நீண்ட நாள் பிரச்சனைகள் நீங்கும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபகரமான சூழல் அமையும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பிறமொழி பேசும் மக்களால் ஆதாயம் உண்டாகும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லவும். எதிலும் தனித்து செயல்படுவதன் மூலம் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். வேள்வி பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். ஆரோக்கியமான விஷயங்களில் மந்தத்தன்மை ஏற்படும். தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் ஆதாயமாக முடியும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.